ரொம்ப ஒரு அற்புதமான வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கே இருக்குன்னா சென்னையில் கவர்னர் மாளிகையில் இருக்கும். கவர்னர் இன்றைக்கி தமிழ் தமிழர் திருநாள் தைப்பொங்கல் திருநாளை இங்கே கொண்டாடுகிறார்கள். எங்களுக்கு ஜவ்வாது மலை வாழ் மக்கள் மேல்நிலைப்பள்ளி எஸ்எஃப்ஆர்டி சார்பாக இங்கே அழைப்பு விடுத்து அதுக்காக வந்திருந்தோம்.
அனைவரும் கொஞ்சம் கைட் பண்ணி இந்த சென்டர் ஸ்டேஜ்க்கு
இங்கு தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் இங்கு வந்து வருகை தந்திருக்கிறார்கள்.
நம்ம கலைஞர்கள் எல்லாருமே இருக்காங்க, ரெடியா இருக்காங்க.
இது பாரம்பரிய அரிசி வகைகள்.
ஸோ எல்லாரும் கொஞ்சம் வந்து இருக்கைகளை ஆக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி மொபைல் சைலண்ட் இருந்தால் மைக் வச்சுக்கோங்க. நம்ம லோகோ ஸ்டாஃப்
பாரம்பரிய அரிசி வகைகள் எல்லாம் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் காட்சிக்கு வைத்து இருக்கிறார்கள்.
நம்ம அனைவரும் கொஞ்சம் அவங்களை கைட் பண்ணி அனுப்புங்க.
ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். வரும் தலைமுறைகளுக்கு பொங்கல் என்றால் என்னவென்றே தெரியாமல் போகும் போகும் என்று நினைக்கின்றேன்.
வந்துட்டு இன்னைக்கு முழு நாள் அதனால போட்டோஸ் எல்லாமே நம்ம பிறகு எடுத்துக்கலாம்.
பாரம்பரிய உணவு வகைகள்
இது ஒரு ரிக்வெஸ்டா தாழ்மையுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க.
மலர்களால் அற்புதமாக அலைந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது.
இது ஒரு குடும்ப நிகழ்ச்சி. ஸோ இங்க வந்திருக்கும் எங்களோட அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, சித்தப்பா, சித்தி எல்லாரும் கொஞ்சம் நம்ம குடும்ப நிகழ்ச்சியை நம்ம ஆரம்பிக்கணும். டிலே இல்லாம ஆரம்பிக்கணும். கலைஞர்கள் எல்லாருமே உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க.
இந்த கவர்னர் மாளிகை உள்ளே வர முடியாது, அழைப்பு இருந்தால் மட்டுமே.
சில பேர் பிற்கால பிள்ளை அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. அதனால அவங்கள மைண்ட்ல கன்சிடர் பண்ணி கொஞ்சம் எல்லாரும் இந்த பக்கம் வாங்க.
அந்த ஒரு அற்புதமான பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. வராத நீங்கள் எல்லாம் இதை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்று நான் சொல்வேன்.
போட்டோஸ் நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம். நிகழ்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க ஃப்ரீயா நீங்க போட்டோஸ் எடுத்துக்கலாம். லோகோ ஸ்டாஃப் மெம்பர்ஸ் தவிர மற்ற கெஸ்ட்ஸ், நம்ம டிக்னிட்டரிஸ் எல்லாரும் கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க.
பாரம்பரிய கரும்பு உணவு வகைகள் ரொம்ப அற்புதமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அற்புதமான அறுசுவை விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் எல்லாம் இதுக்கு மேலே தான் ஒவ்வொருத்தராக வராங்க.
அந்த பக்கம் இருக்கக்கூடிய நம்ம கெஸ்ட்ஸ் எல்லாரும் கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க. கொஞ்சம் சீக்கிரமா நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
இதெல்லாம் பாரம்பரிய உணவு வகைகள்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற சொல்லும் இந்த இனிய தமிழர் திருநாளில் உழைப்பின் பயனை போற்றும் பொங்கல் பண்டிகையை தமிழ்நாட்டின் பெருமை மிக்க மக்கள் மாளிகையில் ஒன்று கூடி கொண்டாடுவது உண்மையிலே மகிழ்ச்சியும் பெருமையான தருணம்.
இஞ்சி புளி, குதிரைவாலி அரிசி.
நீங்க எல்லாரும் வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரே குடும்பமாக நம்ம இன்னைக்கு பொங்கலை வந்துட்டு கொண்டாட போறோம். மிக்க மகிழ்ச்சி. மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் மற்றும் மாண்புமிகு ஆளுநர் அவர்களின் துணைவியார் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் இங்கு வருகை தருகிறார். எல்லாருக்கும் அவங்கவுங்க இடத்துக்கே வந்து அவர் வந்துட்டு அவரோட பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லுவாங்க. அந்த நேரத்துல வந்துட்டு நீங்க செல்ஃபி எடுக்கிறது இதெல்லாமே கொஞ்சம் தவிர்க்கணும்.